ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, எப்பவும் சந்தோஷமாக இருங்க. Welcomes to ASHVI'S MOM. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி. நானே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மொட்டை மாடியில் சாப்பிடலான்னு வந்திருக்கோம். ஆனால் வந்து வானத்தில் இன்னும் பௌர்ணமியை காணோம், மேகம்லாம் மூடி இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் ராஜகோபுரம். நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. பௌர்ணமி வந்துருச்சுன்னா நான் காட்டுறேன் உங்களுக்கு.
நீ காம்பேக்டாக கொண்டு வந்திருக்குது பெருசுப்பா.
பௌர்ணமி ஸ்பெஷல் பாருங்கள், வெண்பொங்கல், சப்பாத்தி, பாயாசம். அதாவது சாப்பிட்டு முடிச்சதும் ஒரு டெசர்ட் வேணும், அதுக்காக நாங்கள் பாயாசம்.
யாராருக்கு தட்டு? உனக்கு, எனக்கு, உனக்கு.
இது வந்து பன்னீர் ஃப்ரை, சப்பாத்திக்கு குருமா, வெள்ளை குருமா, வெஜிடபிள் வெள்ளை குருமா.
இன்னும் ஒரு தட்டு வேணும்.
நீ எதுக்கு இப்ப இறங்குன?
எடுத்தோன்னே எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணிப்போம்.
இது வந்து பொங்கல் சாம்பார்.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, அம்மா பக்கத்தில் உட்காந்துக்கோ.
This is very special noodles.
இருந்தாலும் என் தான் சட்டி பெருசு.
இங்க வா, இங்க வா, இங்க வா. ஹரி, இங்க வா, இங்க வா.
பாய்.
Super கனியக்கா.
உட்கார்.
பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லான நூடுல்ஸ்.
உட்காருமா. இந்த நீ உட்காரு.
இதுதான் எங்களுடைய மொட்டை மாடி டின்னர்.
ஹரிஷ் எந்திரிக்க கொடு.
மாதிரி எடிட் பண்ணி திருப்பி வச்சிருவேன் கேமராவை.
ஏய், இதுல கொஞ்சம் காமி, இதை கிளற நெய் போட்டிருக்கா.
நல்ல பிள்ளைய உட்காரையிலே கொடுத்துருக்க.
ஏய், சுத்தி கிளறணும்ல, ஏன்னா நெய் போட்டிருக்கேன்.
ஆ கிளறுங்க.
இல்ல
நெய் போட்டிருக்கோம், அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
இங்க பாரு, நெய் போட்டிருக்கேன், அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
இரு இரு வேணாம்.
பழம்
நெய் போட்டனால நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க வெண்பொங்கல்.
ரெண்டு வைக்கிறேன். இந்த ரம்யா,
நீங்களும் இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து இந்த மாதிரி சாப்பிடுங்க.
சப்பாத்தி வேணுமா? பொங்கல் சரி, என்ன வைக்கிறது உனக்கு?
எடுத்துட்டு வந்திருக்கேன். எனக்கு என்ன தட்டு?
சப்பாத்தி வேணுமா, வெண்பொங்கல் வேணுமா?
இது வச்சுக்கோ. ஏய், இந்த பாரு, நீ இதை வச்சுக்கோ.
இவங்க தான் கிருபாமா.
வெண்பொங்கலா சப்பாத்தியா?
இது நான் எல்லாமே ஒண்ணு, நீ பேசாம இரு.
கிருபாமா ஒரு ஆய் சொல்லுங்க எல்லாத்துக்கும்.
எல்லாமே வச்சு கொடுப்பேன். இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஹாய்.
ஏய், நான் ஃபர்ஸ்ட் சர்வ் பண்றேன் பாரு.
ஆ
அக்கி மாதிரி எடுக்கிறதெல்லாம் எடுத்துருக்கு.
நான் இந்த பார், இந்த தட்டு ஹரிஷ்க்கு நான் தான் வைப்பேன்.
ஐயோ, சரி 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 சரி, உனக்கு தட்டை வைக்கிறாங்க.
ம்
பட்டு சாம்பார் மேல ஊத்தவா சைடுல ஊத்தவா?
நான் நல்லா இல்லைன்னா டெலீட் பண்ணிடணும் என்னைய.
சைடா? பத்தியா என்ன பார்த்தா அறிவு அவங்க மாமா மாதிரியே இருக்கு.
ஐயோ, நெய்யே கொண்டு வரலையே.
அம்மா, உன்னோட பொங்கல்.
சப்பாத்தி நல்லா இருக்கு.
ம்
உன்னோட சப்பாத்தி சரி.
thank you thank you.
என்னது, என்ன வார்த்தை சொல்லுவாங்க?
என்னோட பொங்கல் உண்டான சூடு இருக்கு பாரு, அது ரொம்ப மனசுக்கு.
Harish.
சொல்லிட்டு எடுப்புல.
போட்டோ எடுக்கிறே, வீடியோ.
ஒரு அழகு.
நல்லா இருக்கு ஜான்சி சப்பாத்தி.
ஏ குருமா சூப்பரா இருக்கு. ஏ பொங்கலும் சூப்பரா இருக்கு.
அஸ்விதா.
பாவம், அத்தைக்கு டேஸ்ட் பார்க்கணும்னு கொண்டு போய் கொடுத்தா அவங்களுக்கு காரமாயி போச்சு. டீச்சர்.
டீச்சரா?
அஸ்வி, அஸ்வி, ரோஹித் கிட்ட உட்காரு, ரோஹித் கிட்ட உட்காரு. வீடியோ ரோஹித் கிட்ட உட்காரு.
ரோஹித், நல்லா இருக்கா?
ஏய் ஹரிஷ், ஹரிஷ், ஹரிஷ்.
நல்லா இருக்கு சொல்லு.
ஏய் ஹரிஷ், விழுந்துராத.
சாப்பிடு சாப்பிடு. ஹரிஷ், நீ இங்க வா.
வா ஹரிஷ், வா.
அவ்வளவு.
ஏய், ட்ரெஸ் வச்சுட்டு அசி, ட்ரெஸ் கையில இருந்து
ட்ரெஸ் எடு. இது வேணாம், நீ உட்கார்.
இருப்புல.
ஏன் இங்க இந்த கொடியில போடு, அப்புறம் எடுத்துக்கலாம். வா, கொடியில போடு, அப்புறம் போகல எடுத்து போவோம். வா வீடியோல. அஸ்வி வா, உட்காரு
ஒண்ணு கூப்பிட்டா.
உட்காரு உட்காரு உட்காரு.
ஏய், உட்காந்து வீடியோ வீடியோ யூடியூப் யூடியூப்.
எல்லாம் வாங்க வாங்க.
எங்களை எடுங்க. எங்க குடும்பம் ரொம்ப பெருசு.
எங்க குடும்பம் ரொம்ப பெருசு.
உட்காரு சாமி.
அதெல்லாம் உட்கார வச்சுட்டீங்கன்னா பெரிய.
அவன் விளையாட்டு மூட்ல இருக்கான். உங்களுக்கு தூரமா லைட்டு தெரியுது பாத்தீங்களா? இதுதான் திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவில். எங்க அப்பார்ட்மெண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா உச்சி பிள்ளையார் கோயிலும் தெரியும். அப்படியே இப்படி வந்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் ராஜகோபுரம் தெரியும்.
என் பிள்ளைய எப்படியெல்லாம் பயப்படுத்தி வச்சிருக்கேன்.